ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நீங்களாம் எதிர்பார்த்த மாதிரி மூணாவது ப்ரொமோ வந்துருச்சு. அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா கமருதீனுடைய ஃபேமிலி உள்ளே வராங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதியுடைய அம்மா உள்ளே இருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரோராவோடைய ஃபேமிலி அவங்களுடைய நண்பர்கள் வந்து உள்ளே வந்திருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா லைவ்ல ஓடிட்டு இருக்கு. இந்த மூணாவது ப்ரொமோல என்ன காட்டுறாங்கன்னா, ஆழி சூழ்ந்த உலகில இந்த பாட்டை போடுறாங்க. அக்கா தம்பிக்கான உறவை சொல்ற மாதிரி இந்த பாட்டை போட்டு கமருதீனை பயங்கர எமோஷனல்ல திக்கு முக்காட வைக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு கமருதீனோட அக்கா தான் உள்ள வராங்க அப்படின்ட்டு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் கமருதீன் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க, உங்க அக்கா தான் வராங்க அப்படின்ட்டு. அதே போல அந்த பாட்டு ஒலிக்கும் மெயின் டோர் பாத்தீங்கன்னா திறக்குது. அங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா, அக்காவோட குழந்தை, அப்புறம் கமருதீனோட நண்பர் நிக்கிறாங்க. மச்சான் அப்படின்னு கத்துறாரு கமருதீனோட நண்பர். இங்கிருந்து அப்படியே ஆனந்த சந்தோஷத்துல திக்கு முக்காடுறாரு கமருதீன். உடனே ஆக்டிவிட்டி ரூமுக்கு போறாரு. அவருடைய டாஸ்கை பண்ணிட்டு வெளியே ஓடி வர்றாரு. மச்சான் அப்படின்ட்டு அவங்க நண்பரை பிடிச்சி கட்டி பிடிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் கட்டி பிடிச்சி மச்சான்னு கொஞ்சத்தை பார்க்கும்போது இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டு எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும்னு புரியுது. அப்படியே அவங்க அக்காவும் அவங்க குழந்தையும் உள்ள வரக்குள்ள பாரு அங்கே ஒரு சம்பவத்தை செய்கிறாங்க. ஹாய் அக்கா, வணக்கம்க்கா, நான் தான் பாரு அக்கா அப்படின்ட்டு அக்காவை அப்படியே அழுத்தி சொல்றாங்க. பாரு கமருதீனோட அக்காவை கையை பிடிச்சி அப்படியே குலுக்குறாங்க பார்வதி. அங்கே கமருதீன் அக்காவோட மூஞ்சி அப்படியே செத்து போச்சு. என்ன இவ அக்கான்னு சொல்றாளே அப்படின்ட்டு. எல்லாருமே உள்ள போறாங்க. ஆனா அக்காவை பாத்தீங்கன்னா பார்வதியை பார்க்கவே மாட்றாங்க. சுத்தமா ஐ கான்டாக்டே கிடையாது. இதுலயே தெரியுது அவங்க அக்காவுக்கு பார்வதியை பிடிக்கலன்ட்டு. கமருதீன் ஃப்ரெண்டோ, மச்சான் செமையா வளர்ற மச்சான், அருமையா கேமை கண்டினியூ பண்ற அப்படின்ற மாதிரி கட்டி அணைக்கிறாரு. ஏண்டா உங்களுக்கு லவ் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கேம் அருமையா விளையாடுறத அர்த்தமாங்கடா. ஃப்ரெண்டுனால அப்படித்தானே பேசுவாங்க. இந்த பக்கமும் நீ ஓட்டுற, அந்த பக்கமும் ஓட்டுற, ரெண்டு பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு செமையா ஓட்டுறடா அப்படின்ற மாதிரி சூப்பரா கேமை விளையாடுறடா அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லா ஃப்ரெண்டும் இப்படிதான் பேசுவாங்கன்றது இதுல இருந்து புரியுது. அடுத்து கமருதீனோட அக்கா கமருதீனை கூட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க, வாழ்க்கையை சூஸ் பண்ற இடம் இல்லடா இது, வாழ்க்கையை எங்க சூஸ் பண்ணணும்னு உனக்கு நல்லாவே தெரியும்டா, அதுக்கான இடம் இது இல்லடா டேய். அவ என்னடானா என்கிட்ட வந்து கையை கொடுத்து அக்கா அப்படின்றா, நான் தான் பாரு அக்கா அப்படின்னு சொல்றா. என்ன அக்காவா, சரி பாரு தங்கச்சி அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க கமருதீன் அக்கா. கமருதீனே தெரிஞ்சுக்கடா, தங்கச்சிடா, பாரு உனக்கு தங்கச்சிடா, அதை அவளே சொல்றாடா டேய் புரிஞ்சுக்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கமருதீனும் அப்படியே சிச்சிக்கினே தலையாட்டிக்கிறாரு. இப்ப நம்ம இங்க எதுவும் பேசக்கூடாதுடா, நேஷனல் டெலிவிஷனு சுத்தி கேமரா இருக்கு, ஏற்கனவே நம்மளை வந்து காரி முஞ்சிட்டாங்க, இங்க ரியாக்ஷனை கொட்டி தீர்த்தோம்னா நம்மள செஞ்சிடுவாங்கடா அப்படின்ற மாதிரி கமருதீன் அப்படியே எதுவும் பேசாம அப்படியே சிரிச்சுக்கிறாரு. அதெல்லாம் இல்லக்கா, அப்படித்தான் கூப்பிடுவா, அவளுக்கு என்ன கூப்பிடணும்னு திடீர்னு தெரியல கிரியலன்ட்டு ஒரு அப்போஸும் பண்ணல கமருதீன். அக்கா இது ஒரு நாடக காதல், கண்டென்ட்டுக்காக ஏதோ நாங்க வந்து உள்ள பண்ணிட்டு இருக்கோம், அதை வேற நீ வேற சீரியஸா வந்து இங்க பேசுறியா நீ, அடா வெளியே வந்து பாருக்கா, என்னை பத்தி தெரியலக்கா உனக்கு, என்னக்கா நீ எனக்கு என்ன புதுசா அப்படின்ற மாதிரி சிரிச்சிக்கினே தலையாட்டிக்கிறாரு. ஸோ மாப்பிள்ளோட சைடு ஒத்துக்க மாட்டுறாங்க. பொண்ணு வீட்டு சைடில் பார்த்தீங்கன்னா பார்வதி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டாங்க டைரக்டா. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. தமிழ் ஆசிரியர்ல அவங்க அப்படியே சுத்தி வளைச்சி கமலஹாசன் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கமல் சார் தான் உள்ள வரணும் போல இருக்கு, என்ன இவங்க பேசுறாங்கன்னு சொல்றதுக்கு. இன்னும் நிறைய விஷயம் வந்து கமருதீன் அக்கா வந்து பேசியிருப்பாங்க. இந்த ப்ரொமோவை வச்சு மட்டும் நம்ம வந்து எதுவும் வந்து முடிவு பண்ணிட முடியாது. அதே போல 24 மணி நேரம் வந்து பார்வதி அம்மா உள்ள இருக்காங்க. போன உடனே சம்பவம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையா சம்பவத்தை ஆரம்பிப்பாங்க அவங்களும். ஸோ விஜய் டிவி செம்ம ஜகா கில்லேடியா இருக்குது. ரெண்டு ஃபேமிலியும் உள்ள அனுப்பி கடைசியில் அரோரா ஃபேமிலியும் அனுப்பி ஸோ இந்த மூணு ஃபேமிலியும் வச்சு செய்துப்பா. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் விஜய் பார்வதி லவ் பிக் பாஸ்லேயே முடிஞ்சிடும் போல இருக்கு. இவங்க ரெண்டு பேர் ஃபேமிலியும் கமருதீன் விஜய் பார்வதிக்கு எண்டு கார்டு கொடுத்துட்டு இங்கேயே அதை முடிச்சு வச்சுட்டு போயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். கமருதீனும் சரி, கமருதீன் ஃபேமிலியும் சரி, பாரும் சரி, பாரோட ஃபேமிலியும் சரி, ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கைட்டி விட்டுருவாங்கன்னு இவங்க திங்க் பண்றாங்க. இந்த பக்கம் வந்து பொண்ணு கைட்டி விட்டுருவான்னு இந்த பக்கம் இவங்க திங்க் பண்றாங்க. மக்கள் எல்லாம் பிக் பாஸ் முடிஞ்ச உடனே ரெண்டு பேருமே கைட்டிக்கின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து செஞ்சுக்கவே மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இதுல எது நடக்க போதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். மக்களே, உங்களுடைய கருத்து என்னன்னு நீங்க மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.